விபச்சாரம் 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 செய்தவன், விபச்சாரம் செய்த பெண், விபச்சாரி, இப்படி என்று நம்ம சொல்றோமே, இதுக்குரிய வரைவிலக்கணம் என்னன்னு கட்டாயம் சொல்லி தான் நம்ம இதை முடிக்கணும். ஏண்டா சமுதாயத்துக்கு எச்சரிக்கை, சமுதாயத்தை நம்ம வந்து அதாவது ஒழுங்குபடுத்துகிறோம், எச்சரிக்கை போறோம் என்ற நேரத்துல வார்த்தைகளை நம்ம கொஞ்சம் வீரியம் கூடுதலாக கையாண்டு சம்பந்தம் இல்லாதவங்களால் அதுக்குள்ள போட்டுறக்கூடாது. அப்படி ஒரு சப்ஜெக்ட் உண்டு இன்றைக்கு. அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன சில ஹதீஸ்களை நம்ம அந்த இடத்தை தாண்டி என்ன செய்யறோம், நம்ம உபயோகப்படுத்துறோம். அது நம்ம எச்சரிக்கை உணர்வுக்கு தான் உபயோகப்படுத்துறோம், அது இருக்குதான். அதனாலதான் தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சவருக்கு உனக்கு மன்னிப்பே இல்லைன்னு ஒருத்தர் சொன்னாரு, அவரை கண்டிக்கத்தான். கடைசியில என்ன நடந்தது, நூறு அவர் கம்ப்ளீட் ஆயிட்டு விளங்கிட்டா. அப்ப அந்த நிலைமை நடக்கிறதுக்கு காரணம் இந்த நடைமுறைகள். அதே போல அந்த எச்சரிக்கை போய் உன்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு சொன்னவரை அல்லாஹ் தாலா என்ன செஞ்சான், மன்னித்து இவருடைய நன்மைகளை அளித்தான் அப்படின்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்காலே ஒருத்தர் வந்து சிறுநீர் கழிக்கிறார். ரசூலுல்லாஹ் அவரோட என்ன நடந்து கொண்ட முறையை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். அதே போல ரசூலுல்லாஹ் கிட்ட வந்து ஒருத்தர் ஏதன்லி பிசினா விபச்சாரத்துக்கு என்ன அனுமதி தாங்கன்னு கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ் விட்டு எழுப்பி கலைஞ்சி இவர் அடிங்க கொள்ளுங்கன்னு சொல்லல. ரசூலுல்லாஹ் ஒரு பக்கத்தை அழைச்சி அவருக்கு ஒரு அட்வைஸ் பண்ணி அவருக்கு விளங்கப்படுத்தினதை பார்க்கிறோம். பாவத்தின் பாரதூரம் மிக உச்சகட்டமாக இருந்தாலும் நம்ம ஒரு ஆளுக்கு பயிற்சி கொடுக்கிற டைம்ல அந்த எச்சரிக்கைகளை சொல்லிட்டு குர்ஆன் வசனங்கள் சொல்லிட்டு அதனுடைய இதுகளை சொல்லிட்டு அதுல பாதிக்கப்பட்டவனுக்கு ஒரு சிறப்பான ஒரு வழியை தான் நம்ம என்ன செய்யணும், மென்மையாக காட்டணும் என்றுதான் தீர்வு. அந்த அடிப்படையில சில அக்காமுல் ஜாயிராக்கள், அளவு கடந்த சட்ட வார்த்தைகள் யூஸ் பண்ணப்படுறதை நம்ம பார்க்கிறோம். உதாரணமா இந்த ஃபேஸ்புக் சோசியல் மீடியால இன்றைக்கு பெண்கள் வந்து கலந்து தான் இருக்கிறாங்க. ப்ரொஃபைல் போட்டோ போட்டுக்கின்னு அது போட்டு இதெல்லாம் ஒரு பிழையான நடைமுறை, மார்க்கத்தில் ஹராமானது, உங்களுக்கு ஒழுக்க ரீதியான பாதிப்பு ஏற்படுகின்ற ஒரு பாதி. விபச்சாரிகள் அப்படின்னு அவங்களுக்கு சத்தம் போடுறது வந்து ஒரு பொருத்தமான ஒரு சப்ஜெக்ட் உண்டு அல்ல. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மாதிரி யாரும் என்ன செய்யல, சொல்லல. ஒரு பெண் வந்து ப்ரொஃபைல் போட்டோவை போட்டா, அவ செஞ்சது சரியா பிழையா மார்க்கத்துல பிழை, கூடாது, ஹராம். இதனால உங்களுக்குள்ள விளைவுகள் என்னென்ன, இதெல்லாம் எச்சரிக்கணும் கட்டாயம். ஆஹ் எச்சரிச்சாலும் கேட்கறல்ல அப்படின்றதுக்காக விபச்சாரிகள் என்றது, அல்லது மனித பிறப்பே இல்லை என்றது, விளங்கிட்டா முஸ்லீமே இல்லை என்றது, இதெல்லாம் ஹவாரி சிந்தனை போக்குல வருது. இதெல்லாம் இதெல்லாம் வருது ஹாரிஜியா சிந்தனை போக்குல வாரதுதான் இது. என்ன காரணம்னா போதாது போதாது இஸ்லாத்துட்ட என்ன செய்யறேன் அதுவும் போதா நிரந்தர நரகம் அப்படி என்று சொல்ற அந்த சிந்தனை போக்கு வந்து ஒரு பிழையான. எங்களுடைய என்னது ஷஃபாஅத் வந்து அஹ்லுல் கபாயிர், அதாவது பெரும்பாவம் செய்கின்றவர்களுக்கும் ஷஃபாத் என்னது உண்டு என்றது. இப்ப நம்ம அந்த இடத்துல என்ன தீர்ப்பு சொல்றோம், அவங்க செஞ்சது பிழை, மார்க்க ரீதியாக தவறு, இது வந்து என்ன, அதாவது இந்த மாதிரி தங்களை காட்டிக் கொள்ளக்கூடிய இந்த தன்மை வந்து உங்களை விபச்சாரத்துல கொண்டு போய் என்ன செய்யலாம், விடலாம், மற்றவர்களை பார்க்கறதுக்கு நீங்க அங்கீகரிக்கிற இடத்துல கொண்டு போய் விடலாம் என்றதை நம்ம அந்த மாதிரி சில நேரத்துல அவங்க தவறான ஒரு புரிதல் அப்படி செஞ்சிருக்கலாம், வேணுமென்று செய்யறவங்களும் இருக்கலாம், தவறான புரிதல்ல என்ன செய்யலாம் இருக்கலாம். இந்த மற்ற பெற்றோர்களுடைய தவறான வளர்ப்பு, இப்ப டிக்டாக்ல அங்க இங்க எல்லாம் வந்து என்னது கண்ட கண்ட மாதிரி ஆடுறது அது இதெல்லாம் வந்து எதன் காரணமா வருது? இப்போ ஒரு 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 பெண்ணை வந்து ஒரு ஒரு மீடியால வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா மைக்க நீட்டிட்டாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா பாட்டெல்லாம் படிங்க அப்படின்ட்டான்.
அந்த பெண்களும் என்னது விட்டு அடிச்சு பாட்டுகள்லாம் படிக்குது, வீடியோ கிளிப்பா வருது. உடனே வந்து கீழே நீங்க கொமெண்ட்ல பார்க்கலாம், அல்லாஹ்வுடைய சாபம் உங்களுக்கு உண்டாட்டும், முஸ்லிம் சமுதாயத்தை கேவலப்படுத்துறீங்க, என்ன அப்படி செய்றீங்க இப்படி செய்றீங்கன்னு வருது. இது ஒரு புறம், ஒரு வகையில ஜென்ரலா நல்லது. நான் இதை தனிப்பட்ட ரீதியா ஒருத்தர் சொல்றேன், ஜென்ரலா நல்லது என்னதுக்குன்னா இந்த சமுதாயத்துக்குள்ள ஒரு பாவம் வந்து என்ன அங்கீகார தோரணையில வராதுன்றதுக்கு அது நல்லது. ஜென்ரலா பாத்தீங்கன்னா இந்த சமுதாயம் கொதிக்குது, அது அது ஒரு வகையில நல்லது. தனிப்பட்ட ரீதியா ஒருத்தர் குற்றவாளி ஆயிடக்கூடாது. நீங்க சொல்ற வார்த்தைகள் மூலம் உண்மையிலே இப்ப நீங்க யோசிச்சு பாருங்களேன், சில பேர் அந்த பெண்கள் வந்து ஒரு மீடியா தாக்கத்தால அந்த பாடல்கள்லாம் பாடமாகினவர்களா இருந்திருக்கலாம், பகிரங்கமா இப்படி படிக்காதவர்களா இருந்திருக்கலாம். மீடியாக்கார வந்து மைக்க முகத்துக்குள்ள நீட்டின உடனேயே என்னடா செய்யறதுன்னு தெரியாம கூட என்ன செஞ்சுக்கலாம், பேசிரிக்க இயலு. இப்ப நம்ம ரோட்ல போயிட்டு இருக்கிறோம், திடீர்னு துபாயில ஒரு அந்த ஏதாவது ஒரு மீடியா வந்து நமக்கு என்ன நீட்டிட்டாங்கன்னு வைங்களேன், ஒரு மீடியா கொண்டு வந்து நீட்டிட்டாங்க, நம்ம என்ன செய்வோம் அந்த இடத்துல? அது பேஸ்ட் பண்ணி இல்லாத ஒரு சப்ஜெக்ட் வந்த உடனேயே உடனே எல்லாரையும் பாராட்டி மன்னர்மாரெல்லாம் பாராட்டி ஆமா நம்மளை பொறுத்த வரைக்கும் என்றது உளர வாய்ப்பு இருக்கு. யாரு சோதனை வராத வரைக்கும் அவனவன் நல்லதுதான், ஃபித்னாக்குள்ள ஆகப்பட்டான்னா உளர வாய்ப்பு இருக்குது. அதை ஒரு ஆள் எடுத்து பார்த்தீர்களா, இவ்வளவு நாள் இவரை நம்ம நம்பினோம், இப்பொழுது பார்த்தீர்களா, உண்மையில சொல்லக்கூடாது, அவர்கிட்ட ஒரு அத்திதார கேட்கணும், என்ன நடந்துச்சு உனக்கு. அவர் உறுதியற்றவர் தான், அது விளங்குது, பலகீனமானவர் தான். ஆனா அந்த பலகீனத்தை அவர் கொள்கையா எடுத்துக்கிறாரா மாட்டிக்கின்றாரான்றதை நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும். இது அப்படி இல்லை, கேமராவோடே தெரியுது. எங்கடா வந்து ஒரு முஃமின் இன்னொரு சகோதரனுக்கு கேமரான்னு அந்த ஹதீஸை மாத்தி விட்டாங்க. கண்ணாடி தானே, கண்ணாடின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பாக்குறது குறைய சொல்லிக்க. இப்ப கேமரா பார்க்க இயலாது, இங்கதான் எல்லாம் ரிவர்ஸ்ல தான் என்ன செய்யும் போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி தீர்ப்பு கொடுக்கிற ஒரு சிச்சுவே அப்ப அதை ஒரு நம்ம விளக்கிறோம், ஏதோ ஒரு காரணம் அப்படி நடந்து. சரி, இப்ப வீட்டுக்குள்ளேயே இதை போட்டுக்கு நான் ஆடிட்டு இருக்கிறாங்களே, கூட நம்ம கூடுமனு சொல்ல சொல்ல ஹராமானது, ஒழுக்கங்கெட்ட செயல்பாடு, இது மான இதை அங்கீகரிக்கிறவங்க மானக்கேடான விஷயத்தை வீட்டுல அங்கீகரிக்கிறாங்க, அவங்க தையூசுகள், அவங்களுக்கு சொர்க்கம் இல்லைன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இதெல்லாம் சொல்லணும். ஆனா அந்த பெண்களை பத்தி நம்ம பேசுற சந்தர்ப்பத்துல விபச்சாரிகளோட வார்த்தையை என்னது சொல்லி விடுறது, ஆஹ் இன்னும் வேற இன்னும் அதான் நம்ம சொல்ல முடியாத அநாகரிகமான வார்த்தைகளை சொல்றது உங்களே என்ன செய்யும், மறுமையில வந்து ஒரு குற்றவாளியா மாற்றிவிடும். இப்படி ஒன்றுதான் எனது ஒரு ஹதீஸ் வருது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுக்கு பின்னால இந்த இஷா ஒரு பெண் வந்து இரவுல அத்தர் அதை வாசம் பூசிக்கொண்டு பள்ளிக்கு அப்படி சென்றால் ஃபஹிசானியா, அவள் வந்து விபச்சாரின்னு வருது. அதுல எப்படி வருதுன்னு சொன்னா, தனது வாசத்தை உணரும் வண்ணம் உணர்வதற்காக ஒரு பெண் என்ன செய்யறா, வாசம் அடிச்சுக்கிட்டு போறா. வாசத்தை அவர்கள் உணர்வதற்காக போறான். அப்ப அவருடைய உணர்வுல என்ன இருக்கு, இந்த ஆண்கள் வந்து இதை ஸ்மெல் பண்ணணும், இதை வந்து என்ன செய்யணும், அந்த அதை வாசத்தை எடுக்கணும் அப்படி என்று அதன் மூலம் ஈர்ப்பு ஏற்படணும் போறா. ஃபஹியசானி, அவள் விபச்சாரி என்றார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப விபச்சாரி என்றா இஸ்லாமிய அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விபச்சாரியுடைய செயல்பாடுகிறதுக்கு தான் அதை சொன்னாங்களே தவிர ஏ விபச்சாரியன்னு நீ கூப்பிடுறதுக்கு அல்ல.
அப்படி கூப்பிட்டா நீ அவதூறு தான் சொன்னாய். அப்படி கூப்பிட்டா என்ன, நீ அவதூறு தான் சொன்னாய். நான் ஒரு பெண்ணை பார்த்து இவர் சொல்றாரு, நேற்று இந்த பெண் விபச்சாரி விபச்சாரி தான், அடுத்த நாள் அவதூறு சொல்றாரு. ஏன் ஓ அத்தர் அடிச்சுட்டு போனா அதனால விபச்சாரின்னா அவருக்கு எண்பது கசேடி. ரசூலுல்லாஹ் இதை சொன்னது அவருடைய செயல்பாடு என்ன, விபச்சாரியுடைய செயல்பாடு போல அப்படின்றாங்க. இதையே நம்ம அந்த பெண் அதுக்காகத்தான் போனான்னு எப்படி நினைக்கிறது? ரசூலுல்லாஹ் சொன்னா அதுக்காக சென்றால் தான். அப்படி இல்லாம ஒரு பெண் வந்து கணவனோட போறா, அவ ஏதோ வாசம் அடிக்கணும்னு வாசம் அடிச்சிட்டா, வாசம் அடிச்சுட்டு போறா. இந்த பெண்ணையும் என்னது பாரு விபச்சாரி அழைச்சி செல்றான், அவன் கணவன் என்ன செய்யக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது. இந்த இடத்துல எந்தெந்த தீர்ப்புகள் அந்தந்த மராத்தீப்புகள்ல தான் நம்ம என்ன செய்யணும் சொல்லணும். ஆனா இந்த அதாவது வடிச்சு அடிச்சு கண்டு சத்தம் போட்டு விளங்கிட்டா விபச்சாரிகள் என்று போடுற அந்த சவுண்டுகள் எல்லாம் கேட்கிற டைம்ல திருந்தி வார மாதிரி எனக்கு வந்து அதை பார்த்தா நம்மளுடைய உணர்வுல வந்து அப்படி ஒரு தௌவாவும் இல்லை, அவங்க திரும்பி வருவாங்கன்னு நான் நினைக்கல. விளங்கிட்டா இதுல அவங்க திரும்பி வர மாதிரி இல்லை. ஏண்டாதான் பட்டம் குத்திட்டாச்சு தானே. அவர் சும்மா தான் பேசிட்டு பேத்திப்பாரு, இவன் எடிட் பண்ணி அதை போட்டு விடுறாங்க. அந்த இடத்துல வந்து இதுதான் இவர் இதைத்தான் சொல்ல வாரான்னு போட்டு விடுறாங்க. நீங்க நினைச்சு பாருங்களேன், உங்களோட தங்கச்சிமார் சகோதரிகளா இருந்தா நீங்க இதை எடிட்டிங் செய்வீங்களா? இதை இதே எடிட்டிங்ல உங்களுடைய சகோதரிகள் உங்களோட சொந்த குடும்பத்துல உள்ளவங்க இந்த மாதிரி நடந்துட்டாங்க, இதே எடிட்டிங்கை நீங்க தூக்கி உங்களோட இதுல போடுவாங்களா? வம்புக்கு சொல்லப்படாது, ஆஹ் நான் போடத்தான் செய்வேன்னு சொல்லப்படாது. இதெல்லாம் நீங்க அந்த தீமை பரவுறதுக்கு காரணமாகிதா இல்லையா? ஒருவர் வந்து ஷோலும் இந்த ஹிஜாபும் எப்படி அந்த மேலுக்கு போடுற அந்த ஹிஜாபும் எப்படி இருக்கும்னு பேசுறாரு. அதோட அத்தனை சோலையும் கொண்டு வந்து முந்தானையும் கொண்டு வந்து என்ன செஞ்சுக்கிறான், ஜாயின் பண்ணி போட்டிக்கிறாங்க. அதுல பார்க்க வைக்க பயான் பார்க்கிறோம், அதை பார்க்க வேண்டிய சுச்சுவேஷனுக்கு என்ன அதாவது கொண்டு வந்து இது சொல்றான். அப்ப இந்த மாதிரியான நடைமுறைகள் எல்லாம் பயானுக்குள்ள இன்றைக்கு இதை கொண்டு வந்து எடிட் பண்ணி, அது சிலர் வந்து கொஞ்சம் ஒரு அளவுல எடிட் பண்றது, சிலர் படு பயங்கரமான எடிட்டிங், அவன் அத்தனை ஃபசாது ஃபித்னால இதுல அந்த மௌலவியை விளவெழுத்து போற அளவுக்கு என்னது எடிட்டிங். அவர் கத்திக்க நான் இது செய்யலப்பா, இது எனக்கு இப்படி இதெல்லாம் தெரிய, எனக்கு கம்ப்யூட்டரே எனக்கு தெரியாது, யார் பண்ணாலோ தெரியா, என்ன சைத்தான்கள்னு செஞ்சவனை சைத்தான் அவர் டென்ஷன் ஆகிற அளவுல அந்த எடிட்டிங் இருக்குது. அப்ப கொஞ்சமாவது ஒரு மார்க்க உணர்வுல இதை செய்வாங்க. இது எடிட்டிங் என்ன நோக்கம்? இப்ப நீனும் ரசிச்சு மற்றவர்களே ரசிக்க வச்சு இது இதுக்கு பேர் தாவா. இதுக்கு பேர் என்ன வச்சுக்கிறான், இது தாவா. இது வந்து ஹராபாக்குற வேலை. இது வந்து அந்த அந்த தவா காலத்தை குலைக்கக்கூடிய ஒரு தன்மையிடத்தை பார்க்கிறோம். அப்ப எனவே அஹ்காம் அளவு கடந்த தீர்ப்புகள், அளவு கடந்த என்னது அதாவது சத்தங்கள், அடுத்தது வந்து இந்த திருத்தத்துக்கு மாற்றமா ரசூலாங்கட தவாவுடைய உஸ்லூபுக்கு மாத்தமா என்ன செய்யறது அதை சொல்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்தினால் கண்கள் சிவக்கும், குரல் உயரும் வருது. விளங்கிட்டா? ரசூல் ஸல்லல்லாஹு ஹுத்துபாக்கள் அப்படி நடப்பாங்கன்றதுல எதுலையுமே யார் தனிப்பட்ட ரீதியான மக்கள்கிட்ட செயல்பாடுகளை வச்சு பேசல. சப்பஹக்கும் வமசாக்கும், காலையிலும் உங்களை எதிரிகள் வரலாம், மாலையிலும் எதிரிகள் வரலாம்னு ஜிஹாது குறிச்சு பேசக்கூடாது. அப்படியெல்லாம் வந்தீங்க. எப்பயும் ரசூலா கண் கொதிச்சு கண்டு வந்து கண்டு இருந்ததாக என்ன செய்யல, அதுல வரல. இந்த நிலைமை என்னன்னா, இந்த டொபிக்குள்ள போனாலேயே அவங்கள காரமா சாடணும் என்றதுக்காக வேண்டி இருக்கிற அகராதியில அசிங்கமான வார்த்தைகள் உச்சகட்டத்தை நம்ம பேசுறதுனால ரசூலுல்லாஹ்வுடைய தவ்வாவுடைய உஸ்லூபை விட்டு நம்ம என்ன செய்யறோம், வெளியே போறோம். இப்ப அப்படி என்ன ரசூலுல்லாஹ் அந்த சிறுநீர் கழிச்சவருக்கு, அந்த விபச்சாரத்துக்கு அனுமதி கேட்டவருக்கு, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் ரசூலுல்லாஹ் அந்த சவுண்டை என்ன செஞ்சிருக்கணும், செஞ்சு. அப்படி ரசூலுல்லாஹ் நடக்கலையே. தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சவருக்கு வரக்கூடியது ரஹ்மத்து மாதிரி விளங்குது, எப்படி விளங்குது அந்த ஹதீஸ் அணுகுமுறை? அந்த உன்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான்னு சொன்னவருக்கு வரக்கூடிய ஹதீஸ் எப்படி விளங்குது எங்களுக்கு? அப்ப இந்த மாதிரியான சப்ஜெக்ட் மாயிசரில்லா அவங்களுடைய, அதே போல மாயிசரில்லா அவங்களுடைய யார் விபச்சாரம் அவங்களோட ரசூலுல்லாஹ் நடந்து கொண்ட முறை எப்படி இருந்துச்சு? என்ன அந்த அநியாயத்துல அந்த குற்றத்துல தவறுல அவங்க விழுந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த நடைமுறையும் அந்த அணுகுமுறையும் ஒரு அழகான ஒரு அணுகுமுறை ஆயிக்கணும். இவங்களுக்கெல்லாம் விபச்சாரி அந்த மாதிரியான பட்ட சொல்ற விபச்சாரி என்று சொன்னால் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் தங்கள் உறுப்புகளால் இணைகின்ற அளவில், அவர்கள் ஒன்று கொண்டு முழுமையாக கலந்து விடுகின்ற அளவில், ரசூலாங்க எதை சொல்லி ஆண் உறுப்பை பெண் உறுப்பை சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களோ அது இணைகின்ற அளவுல நடந்தா மட்டும் தான் விபச்சாரம். மற்றபடி என்ன, அது விபச்சாரம் அல்ல. மற்ற எல்லாமே விபச்சாரத்துக்குரிய செயல்பாடு, அதனுடைய முன்னுரையான செயல்பாடுகள் அவர்களுக்கு விபச்சாரி என்று சொல்லப்பட மாட்டாது. இஸ்லாத்துல என்ன அவர்களுக்கு விபச்சாரி என்று சொல்லப்பட மாட்டார். அவர்களுக்கு யாராவது விபச்சாரி என்று சொன்னால் அது அவதூறாக அமையும். யார் அந்த மாதிரி செயல்களை வந்து பகிரங்கமா அரைகுறை ஆடைகளோட தங்களோட ஒழுக்கங்களை என்ன, அதாவது எது போனாலும் பரவாயில்லேன்னு வந்துட்டாங்களோ அவருக்கு அவதூறு சொன்னா அது அவதூறு தண்டனை நிறைவேற்றப்பட மாட்டாது. ஆனா அவங்களை விபச்சாரி என்று சொன்னது பிழை, அவர்களையும் விபச்சாரி என்று சொன்னது பிழை. விபச்சாரம் என்றது இப்படி நடந்தாதான் விபச்சாரம். அப்போ இது வந்து அவங்களுக்கு நடந்தவங்களுக்கு நடந்தவங்களுக்கு தெரியும் நான் என்ன செஞ்சிட்டேன், அதாவது உப விபச்சாரம் செய்யறது உறுப்பால விபச்சாரம் நான் செஞ்சிட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருது. மற்றவர்களுக்கு அவர்கள் தூய்மையானவங்க தான். மற்றவர்கள் நாலு சாட்சிகள் கொண்டு வந்து அந்த நாலு சாட்சிகளும் இவர்கள் விபச்சாரம் செய்ததை, விபச்சாரத்துடைய அந்த செயல்பாடை நாலு பேர் ஒன்றாங்க. ஒருத்தர் உள்ள போறதை கண்டென்றாரு ஒரு அறைக்குள்ள, இன்னொருத்தர் வந்து விபச்சாரம் செய்ததை கண்டென்றாரு, இன்னொருத்தர் வந்து வெளியே வாரத்தை கண்டென்றாரு, இன்னொருத்தர் வந்து என்ன அதை கூட்டிட்டு போறதை கண்ட, இப்படி ஏதாவது சொன்னான்னு வைங்களேன், நாலு பேரும் கசையடி தான், நாலு பேருக்கும் கசையடிதான் என்பதை புரிஞ்சுக்கொள்ளணும். அப்ப இந்த நாலு பேரும் விபச்சாரம் செய்யறதை கண்டிருந்தால் மட்டும்தான் அது. இமாம் ibnu தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்றாரு, இஸ்லாமிய வரலாற்றில் நாலு பேர் இப்படி சாட்சி கண்டு ஒரு குற்றம் நடைமுறைப்படுத்தப்பட்டது இல்லை என்றார் இமாம் ibnu தைமியா ரஹிமஹுல்லாஹ். விளங்கிட்டா? அப்போ அப்ப அப்ப இஸ்லாமிய அதை வச்சுக்குது, மனிதன்ட்ட இந்த இது வந்து பகிரங்கமா வந்துடக்கூடாது, பகிரங்கமா வரக்கூடிய சிச்சுவேஷன் வந்துடக்கூடாது. விபச்சாரம் என்றது நாலு பேர் காண்ற அளவுக்கான ஒரு சமூக சூழலா என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. மனிதன் அடிப்படையில லா மஹாலத்து தவறுண்டு என்ன செய்யலாம், நடக்கலாம். நாலு பேர் காண்ற அளவுக்கு விபச்சாரத்தை பகிரங்கமா இப்பதான் வந்துட்டு நாலு பேருக்கு முன்னால விபச்சாரம் தான் செய்யறோம்னு காண்ற அளவுக்கு சாதாரண ஜன்னல்கள் என்ன விபச்சாரத்தை நடப்பிச்சு காட்டக்கூடிய அமைப்புல வந்துட்டு, அப்ப நாளைக்கு அது பகிரங்கமாக அதை அங்கீகரிச்சு இந்த மாதிரியான ஒரு வீடியோ காட்சியில என்ன காட்டக்கூடிய கணவன் மனைவி உறவுகளை என்ன அவருடைய தேன் நிலவு என்று சொல்லி அதை வந்து பப்ளிக் பப்ளிக்காக வந்து என்ன காட்டக்கூடிய அமைப்பிலான செயல்பாடுகள் இன்றைக்கு வந்தாச்சு. அப்ப அசிங்கமான செயல்பாடுகளை காட்டக்கூடிய இந்த நிலைமைக்கு வந்தா அந்த தண்டனை என்ன செய்யணும், நிறைவேற்றப்படும். அந்த தண்டனை அது இஸ்லாமிய ஆட்சி இந்த காலத்துல நிறைவேற்ற வேண்டிய நிலைமை என்ன செய்யும் வரும். இதுவரை காலத்துல என்ன செய்யல, அப்படி நடைமுறைப்படுத்தப்படவில்லை. இதுவரை காலத்துல நடந்த விபச்சாரங்கள் எல்லாம் எப்படி நடை அதாவது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கேன்னு சொன்னா, சிலர் கர்ப்பத்தை ஆதாரமாக கொண்டு விபச்சார தண்டனைகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, நிறைவேற்றுகிறாங்க. சிலர் இக்ரார், இக்ரார்னு சொன்னா அங்கீகரிச்சு நான் விபச்சாரம் செஞ்சேன் அப்படின்னு அங்கீகரித்ததுனால அந்த தண்டனைகள் என்ன செஞ்சீங்க நிறைவேற்றப்பட்டீங்க தவிர இப்படி இல்லை நடக்கலை என்ற. அப்ப பாதுகாப்பு, அது சமூகத்துடைய பாதுகாப்பு. இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டா ரசூலுல்லாஹ் வழிகாட்டுறதுன்னு சொன்னா நீங்க மறைச்சிக்கங்கன்றாங்க. உங்களோட ரப்புக்கு உங்களுக்கு இடையில மறைச்சிக்கண்டு தௌபா செஞ்சிருங்க, அல்லாட்ட பாவ மன்னிப்பு கேட்டுருங்க. அதை வெளியே நீங்க சொல்ல வேண்டாம். ரப்பிட்ட அழுது பாவ மன்னிப்பு கேட்டு தௌபா செஞ்சு தான தர்மங்கள் செஞ்சு இறுதி வரைக்கும் நான் ஒரு குற்றவாளி என்ற பணிவு வளர்த்து கொண்டு வேதனையை வளர்த்து கொண்டு அல்லாட்ட இப்படி இருக்கணும். தௌபா செய்யறது ஒரு கிழமையில அவரு என்னது யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி என்ன செஞ்சிடுறது பேத்துடுறது. அதாவது ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி பேத்து, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கையில எந்த தவறுமே செய்யல என்று ரசூலுல்லாஹ் சொல்ற மாதிரி என்ன அந்த இடத்துக்கு இவர் போயிடுறது. அப்ப இது இந்த மாதிரியான நடைமுறை வந்து நமக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. இது ஒரு பிழையான ஒரு சப்ஜெக்ட். இவங்களுக்கு தான் விபச்சாரி அப்படின்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லலாமே தவிர அதுவும் அவங்க தண்டனை நிறைவேற்றப்பட்டுட்டா தௌபா செஞ்சுட்டா அதை என்ன செய்யலாம், அதை செய்ய முடியாது. எனவே இந்த மாதிரியானவர்களுக்கு தான் விபச்சாரின்னு சொல்லப்படும். அவர்கள் தன்னகத்தை விபச்சாரியா இல்லையான்றது விபச்சாரம் செஞ்சா இல்லைன்னா அவங்களுக்கு தெரியும். இந்த நடைமுறையில நடந்தா அவங்க விபச்சாரம் செஞ்சவங்க, இல்லைன்னா விபச்சாரத்துக்கு நெருங்கினவங்க அர்த்தம். ரெண்டாவது, மற்றவர்கள் அவர்களை விபச்சாரி விபச்சாரம்னு சொல்லி அந்த சட்டத்தை கொடுக்கறதுக்கு இந்த சப்ஜெக்ட் என்ன செஞ்சீங்க நடந்திருக்கணும். அது எது வரைக்கும் அவங்களோட தௌபா வரும் வரைக்கும். அவங்களோட தௌபா நடந்துட்டா அந்த சப்ஜெக்ட் என்ன முடிஞ்சுது அப்படின்றத புரிந்து கொள்ளணும். அதுவும் மற்றவர்கிட்ட பேசுறது, அவங்க எல்லா இடத்துல பேசுறது, அது என்ன அவங்கள பத்தி பேசுற புறமாகத்தான் என்ன செய்யும் அமையும் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த பகுதிகளெல்லாம் புரியாமல் எங்களோட தஅவா முறையில் உள்ள இந்த சில உஸ்லூபுகள் வந்து கட்டாயம் என்ன செய்யணும், மாற்றப்பட வேண்டும். அந்த தவற தவறு என்று சொல்லப்படணும், அந்த பிழைய பிழை என்று சொல்லப்படணும். இந்த மாதிரி அதாவது சொல்லப்படணுமே தவிர அவர்களை வந்து இந்த மாதிரியான சொற்களால வர்ணிக்கிறது அப்படி என்று சொல்றது மார்க்க ரீதியாக என்ன ஒரு தவறான ஒரு நடைமுறை என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதோடு இந்த தலைப்பை நாம் என்ன செய்யறோம், சுருக்கிக் கொள்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதுக்கு அடுத்த பகுதியாக அதாவது திருமண பேச்சுவார்த்தை, வழி, அதே போல அக்த் நிக்கா, அஜ்னபி மஹரமி, அந்த அது இதுல வரும். அது வந்து உம் ஆமா, அடுத்ததாக வந்து அஜ்னபி மஹரமியுடைய சப்ஜெக்ட்ஸ் வந்தா தான் சரியா வரும். ஏன்னா அப்பதான் இந்த அக்த் நிக்கா திருமண பேச்சுவார்த்தை என்ற அந்த தர்த்தீபுக்கு அது சரியா வரும்.